திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவர்களில் இவரும் ஒருவர். திமுகவின் ஆரம்பகால அனைத்து போராட்டங்களிலும் இவரும் கலந்து கொண்டவர். குறிப்பாக இந்தி போராட்டத்திலும் கலந்து மிசாவில் கைதாகி ஒரு வருடம் சிறையில் இருந்தவர். அப்போது ஒரு பக்க காதை கேட்கும் திறனையும் இழந்தவர். திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் கலைஞர், அன்பழகன் அவர்களுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடம் பிடித்த முக்கியமான தலைவர். அவர் சார்ந்த ஆற்காடு தொகுதியில் அவருக்கென தனி செல்வாக்கு மிக்கவர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவர், முன்னாள் அமைச்சர் ஐயா ஆற்காடு வீராசாமி அவர்களின் வரலாறை காணலாம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவர், முன்னாள் அமைச்சர் ஐயா ஆற்காடு வீராசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வட ஆற்காடு அருகில் குப்படி சாதம் என்னும் கிராமத்தில் பிறந்தார். படித்து கொண்டிருக்கும் போதே திராவிட கொள்கைகளால் அவர் ஈர்க்கப்பட்டார். அறிஞர் அண்ணா அவர் காலத்திலேயே திமுகவின் மீது ஈடுபாடு கொண்டு இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு Arcot thokuthi வேட்பாளராக திமுகவின் நிறுவனர் அண்ணாதுரையால் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்பு வீராசாமி அவர்கள் மாநில மின்சார வாரியத்தின் எழுத்தாளராக பணிபுரிந்தார். அதன் பிறகு அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொருளாளரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் தொடக்கத்தில் கலைஞர் மற்றும் கே அன்பழகனுக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் மூன்றாவது இடத்தை பிடித்தார். அவர் கட்சியில் முக்கிய தலைவராக ஆன பிறகு ஆற்காடு வீராசாமி அவர்கள் கட்சியின் தரவரிசையில் உயர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு முதல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொருளாளராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உறுப்பினராக சிறு வயதிலிருந்தே இருந்தவர். கட்சி மற்றும் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு ஆறு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். திராவிட முன்னேற்றக் கழகத்தால் நடத்தப்பட்ட ஒடுக்குமுறைக்கு எதிரான பல போராட்டங்களில் இவர் பங்கேற்றுள்ளார். மேலும் பல முறை கைதும் செய்யப்பட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் அவர் கைது செய்யப்பட்டு ஒரு வருடம் சிறையில் இருந்தார். மிசாவில் கைது செய்யப்பட்டார். அதில் ஒரு காதையும் இழக்க வேண்டிய சூழல் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் ஆற்காடு தொகுதியிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் புரசவாக்கம் தொகுதியிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, இரண்டாயிரத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் அண்ணா நகர் தொகுதியிலும் பொது தேர்தல்களில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வரை சட்ட மேலவை உறுப்பினராகவும் பணியாற்றினார். இவர் மூன்று முறை தமிழ்நாடு அரசின் அமைச்சராக பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் உணவுத்துறை அமைச்சராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் சுகாதாரம் மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராகவும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் மின்சாரம் மற்றும் ஊரக தொழில்துறை அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் கலைஞர் கருணாநிதி அவர்களின் வலதுகரமாக செயல்பட்டவர். மேலும் கட்சியில் முக்கிய முடிவுகளை எடுப்பவராகவும் இருந்திருக்கின்றார். தமிழ்நாட்டின் வடார்காடு மாவட்டத்தில் உள்ள குப்புடிச்சாத்தம் கிராமத்தில் நாராயணசாமி நாயுடு மற்றும் ஜெயமால் ஆகியோருக்கு இவர் மகனாக பிறந்தவர். அரசியலில் தீவிரமாக ஈடுபடுவதற்கு முன்பு அவர் தனது கல்வியை முடித்தார். தமிழக சட்டசபைக்கு ஆறு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வரை திமுக ஆட்சியில் உணவுத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்று இடையில் சுகாதார மற்றும் மின்சார அமைச்சராக இருந்தார். இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு இடையில் மின்சார மற்றும் கிராமப்புற தொழில்துறை அமைச்சராகவும் இருந்தார். இவ்வாறு திராவிட முன்னேற்ற கழகத்தில் குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியலில் முக்கிய தலைவராக இருந்தவர் திரு ஆற்காடு வீராசாமி அவர்கள். தேர்தலை சந்தித்த ஆண்டுகளும் தொகுதியும் அவர் வாங்கிய வாக்கு வங்கி மற்றும் வெற்றி தோல்விகளை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆற்காடு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக வெற்றி பெற்றார். இதில் அறுபத்தி அறுபது புள்ளி பதிமூன்று சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் ஏஜிஆர் நாயக்கர் முப்பத்தி ஏழு புள்ளி பதினாறு வாக்குகள் சதவீதமே பெற்று தோல்வியடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அதே ஆற்காடு சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக இரண்டாவது முறையாக போட்டியிட்டு ஐம்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் என் ஆர் எத்திராஜுலு நாயுடு முப்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ இரண்டு சதவீத வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற மூன்றாவது சட்டமன்ற தேர்தலில் அதே ஆற்காடு தொகுதியில் போட்டியிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்டு முப்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூற்றி ஆறு சதவீத வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் டி பழனி என்பவர் ஐம்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூற்றி ஆறு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திரு ஆற்காடு வீராசாமி அவர்கள் பெற்ற முதல் தோல்வி இதுவாகும். அதற்கு காரணம், அந்த காலகட்டத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் தீவிரமாக இருந்து ஆட்சியில் இருந்தார். அதே நேரம் எம்ஜிஆர் அலை தமிழகம் முழுவதும் பரவி இருந்தது. எம்ஜிஆர் ஆதரவாக மக்கள் கிளர்ச்சியில் இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் எதிர்க்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் முக்கிய தலைவர்கள் பல தொகுதிகளில் தோல்வியடைந்தனர். அதில் திரு ஆற்காடு வீராசாமி அவர்களும் ஒருவர். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தொகுதியில் புரசைவாக்கம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக போட்டியிட்ட ஐயா ஆற்காடு வீராசாமி அவர்கள் நாற்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தெட்டு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவர் பெற்ற மூன்றாவது வெற்றி இதுவாகும். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் பி ரங்கநாதன் அவர்கள் இருபத்தி இரண்டு புள்ளி ஜீரோ ஏழு சதவீத வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக புரசைவாக்கம் தொகுதியில் மீண்டும் போட்டியிட்ட ஐயா வீராசாமி அவர்கள் இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இவர் தோல்வியடைந்த இரண்டாவது தோல்வி இதுவாகும். இவரை எதிர்த்து போட்டியிட்ட பி ரங்கநாதன் அவர்கள் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்டு முப்பத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தெட்டு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இதற்கு முன்பு நடைபெற்ற தொகுதி தேர்தலில் தோல்வியுற்ற ரங்கநாதன் அதே தொகுதியில் அதே வேட்பாளரான வீராசாமி அவர்களே வெற்றி கொண்டார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அண்ணா நகர் தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக ஐயா வீராசாமி அவர்கள் போட்டியிட்டார். இந்த முறை அறுபத்தி ஏழு புள்ளி ஜீரோ சத ஐந்து சதவீத வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். இது அவர் பெற்ற நான்காவது வெற்றியாகும். இவரை எதிர்த்து போட்டியிட்ட இந்திய காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் பாலசுப்ரமணியன் இருபத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதே அண்ணா நகர் தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்ட ஐயா ஆற்காடு வீராசாமி அவர்கள் நாற்பத்தி எட்டு புள்ளி இருபது சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் சி ஆறுமுகன் நாற்பத்தி நான்கு புள்ளி எழுபத்தி மூன்று சதவீத வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். கிட்டத்தட்ட இவருடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் மிகவும் குறுகிய வாக்கு சதவீதமே இருந்தது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக மீண்டும் அண்ணா நகர் தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்ட ஐயா ஆற்காடு வீராசாமி அவர்கள் நாற்பத்தி ஆறு புள்ளி இருபது சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தேசிய முற்போக்கு திராவிட கழக கட்சியின் வேட்பாளர் விஜய தாயன்பன் நாற்பது புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இவ்வாறு அரசியலில் பல வெற்றிகளையும் தோல்வியையும் அடைந்தவர். எட்டு முறை தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஐயா ஆற்காடு வீராசாமி அவர்கள் ஆறு முறை வெற்றி பெற்றிருக்கிறார், இரண்டு முறை தோல்வி பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற மேலவையில் அவர் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டும் தமிழ்நாடு சட்டமன்ற மேலவை கவுன்சிலில் அவர் வெற்றி பெற்றார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ராஜ்யசபா தேர்தலில் போட்டியிட்டார். அப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரச்சார செயலாளராக இருந்த ஜெயலலிதா அவரிடம் தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் உடல்நிலை சரியில்லை என்ற காரணத்தால் அவர் போட்டியிடவில்லை. இவ்வாறு திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக பல வெற்றிகளை அவர் பெற்று அமைச்சராகவும் முக்கிய தலைவராகவும் இருந்தவர். அதேபோன்று ஆற்காடு பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கட்சி வளர்வதற்கு உறுதுணையாக இருந்தவர். நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த இவர் அந்த பகுதிகளில் நாயுடு சமூகத்தோர் அதிகமாக இருப்பதனால் அந்த சமூகத்தின் வாக்குகளை பெற்றுத் தருவதில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தீவிரமாக உழைத்தவர். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.